எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் பாபூஸ் சயின்டிபிக் ஆஸ்ட்ராலஜி சேனலின் தனுசு ராசி அன்பர்களே, உங்களை இந்த வார ராசி பலனுக்கு அன்போடு வரவேற்கின்றேன். ஏப்ரல் மாதம் 7 2025 முதல் 13 ஏப்ரல் 2025 வரை தமிழிலே கலியுகம் குரோதி வருடம் பங்குனி மாதம் 24 முதல் 30 முடிய இந்த வருடமானது, அதாவது தமிழ் வருடமானது, குரோதி வருடமானது, இதோடு இந்த வாரத்தினோடு முடிவடையக்கூடிய இந்த 7 நாட்களுக்கான கிரகங்கள் தரக்கூடிய ராசி பலன் அற்புதத்தை, அதோடு கூட இந்த ஒவ்வொரு நாளுக்குமான திதி நட்சத்திரங்கள் தரக்கூடிய சிறப்பையும் இந்த பதிவிலே காண்போம். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டன் நோட்டிபிகேஷன் பட்டனை ஆன் செய்து தொடர்ந்து இணைந்திருக்க அன்போடு வேண்டுகின்றேன். வார ராசி பலன் என்பதை பொறுத்து சந்திரன் மிக மிக முக்கியத்துவம் பெறுவார். சந்திரன் இந்த வாரத்தை பொறுத்தவரை ஏப்ரல் 7 மற்றும் 8 கடக ராசியிலே நீச்ச செவ்வாயோடு இணைந்த சந்திரமங்கல யோகத்தோடு உங்களுக்கு ஒரு அற்புதமான மகாலட்சுமி லட்சுமி கடாட்சத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய அமைப்பை தருகிறார். அது மட்டுமல்லாமல் அதற்கு அடுத்ததாக தொடர்ந்து ஏப்ரல் 9 மற்றும் 10 சிம்ம ராசியிலே செல்லக்கூடிய அந்த சந்திரனானவர் அந்த ராசிக்கு, அதாவது சந்திரன் இருக்கக்கூடிய நிலைக்கு முன்னும் பின்னும் இரு அசுபர்கள் இருக்கும்போது அந்த பாவகத்தை கட்டுப்படுத்தக்கூடிய அமைப்பிலே சந்திரனானவர் அதிக யோகத்தை, அதாவது ஆசைப்படக்கூடிய யோகத்தை, பேராசையை, எப்படியாவது ஒரு செயலை வெற்றி பெற்று விடலாம் என்று பாவம் செய்து கூட ஒரு செயலை வெற்றி பெற வேண்டும், வெற்றி பெற்றே ஆக வேண்டும் என்ற ஒரு சிந்தனையை கூட தந்து விடுவதற்கான வாய்ப்பு. ஆகையினாலே அடுத்தவர் பொருள் மீது ஏதேனும் ஒரு நாட்டம், எப்போதுமே அடுத்தவர் வைத்திருக்கக்கூடிய பொருள் போன்ற நாமும் பெற வேண்டும் என்று நினைத்து உழைப்பது என்பது உயர்வை தரும். ஆகையினாலே இந்த 9, 10 ஆகிய தேதிகளில் சற்று உங்களுடைய இலக்கை பாசிட்டிவாக மாற்றிக்கொள்ளுங்கள். அந்த உயரத்தை நாம் அடைய வேண்டும், அந்த பொருளை நாம் பெற வேண்டும் என்று அதற்காக திட்டம் தீட்டி உழைத்து பெறக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும் போது வெற்றியை தந்துவிடும். சந்திரன் ஏப்ரல் 11 மற்றும் 13 ஆகிய தேதிகளில், அதாவது பங்குனி மாதம், கலியுக குரோதி வருடத்தினுடைய பங்குனி மாதத்தின் கடைசி நாட்களில் கேதுவோடு இணையக்கூடிய அந்த சந்திரன் இங்கு முழு சுபர் குருவினுடைய பார்வை பெற்றிருந்தாலும் அந்த குரு சனியினுடைய பார்வை பெற்றிருக்கிறார். ஆகையினால சிறு தவறுகள் கூட பிரச்சனையை தரும். ஆகையினால நேர்த்தியோடு சட்டத்திற்கு புறம்பாக எந்த விஷயத்தையும் செய்யாமல் இருப்பது, அன்பு பாசம் மற்றும் நேர்மறை தெய்வ பக்தியோடு இருப்பது என்று இருப்பது வெற்றிக்கான வழிகள். தனுசு ராசி அன்பர்களே, இந்த வாரத்தில் சந்திரன் 8, 9, 10 ஆகிய நிலைகளில இருந்து உங்களுக்கு அற்புத பலன்களை தருவார்.
ஆரம்பத்தில் ஏதோ சோர்வு போல் இருந்தாலும் கூட, சில விஷயங்கள் தடை தாமதம் ஏற்பட்டாலும் கூட அதிலும் சிறப்பு என்று ஏற்பட்டு வார கடைசியில நிச்சயமாக சந்தோஷ பலன்களை ஒரு ஏதேனும் ஒரு குதூகலம் உங்களுடைய குழந்தைகளின் மூலமாக அல்லது நீங்கள் யார் மீது அதிக பிரியம் வைத்திருக்கிறீர்களோ அவர்களின் மூலமாக, உங்கள் காதல் இருக்கிறது என்றால் அந்த காதல் மூலமாக என்று நல்ல ஒரு அற்புத பலன்களை தரக்கூடிய அமைப்பை இந்த வார கிரகநிலைகள் ஏற்படுத்துகிறது. உங்களுடைய ராசிக்கு 10ஆம் நிலையில இருக்கக்கூடிய அந்த கேதுவோடு வாரத்தினுடைய கடைசியிலே சந்திரன் இணைகிறார். அப்போது மன அழுத்தம், தொழில் சார்ந்த விஷயம் அல்லது உங்களுடைய புகழ் பெயர் கெடக்கூடிய ஏதாவது ஒரு விஷயமாக இருந்தால் அதிலிருந்து விலகி நிற்பது சிறப்பாக இருக்கும். ஆனால் அப்படி இருந்தாலும் கூட உங்களுக்கு உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த சுக்கிரன் மற்றும் புதன் ஒருவர் பின் ஒருவராக வக்ர நிவர்த்தி செய்து அந்த இணைவு என்பது குடும்ப நிலைகளிலே சிறப்பான ஒரு மகாலட்சுமி யோகத்தை நிறைத்து விடுகிறது. நினைத்ததை செய்யலாம். ஆனாலும் கூட இந்த வாரத்திலே புதிய விஷயங்கள் வாங்குவது இவற்றையெல்லாம் தவிர்ப்பது, பல நிலைகளிலே ஒரு எச்சரிக்கை உணர்வோடு இருப்பது, அந்த எச்சரிக்கை உணர்வு என்பது வெற்றிக்கான வழியை தரும். தொழில் விஷயத்திலும் சரி, அல்லது குடும்பத்திலே புதிய வாகனம் வாங்குவது, வீடு வாங்குவது என்ற விஷயங்களிலும் சற்று பொறுமை காத்து, எப்படி ஒரு முனிவரானவர் எல்லாம் தெரிந்திருந்தாலும் இன்னும் சற்று தெரிய வேண்டும், அதை நாம் விளக்கமாக பின்னர் செய்வோம் என்று ஒரு தவசீலர் எப்படி பொறுமையாக இருப்பாரோ அப்படி இருக்கும்போது வெற்றியை நீங்கள் பெறக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். பாக்கிய நிலையிலே சந்திரன் இருக்கும்போது உங்களுடைய ராசிநாதன் குரு 6ஆம் இடத்திலிருந்து அந்த பார்வை, அதோடு அந்த இணைவு என்பது அந்த கேந்திர இணைவாக இருக்கும். அவையெல்லாம் அது கஜகேசரி யோகத்தை ஏற்படுத்தும். ஆகையினால அதிர்ஷ்டம் நிச்சயமாக இந்த வாரத்தினுடைய மைய பகுதியில 8, 9, 10 ஆகிய நாட்கள்ல நிச்சயமாக இருக்கிறது. அதிர்ஷ்டம் என்பது நீங்கள் ஏற்கனவே செய்த வேலைகளிலிருந்து உங்களுக்கு ஒரு வெற்றியை தரக்கூடியதாக இருக்கும். புதிதாக ஏதோ ஒன்றை அதிக பணத்தை முதலீடு செய்து ஒரு வெற்றியை கண்டுவிடலாம் என்று எந்த விதமான சிக்கலிலும் ஈடுபடாமல் இருப்பது சிறப்பு. தொழில் வியாபாரத்திலே போட்டிகள் இருக்கலாம், தொல்லை இருக்கலாம். ஆனாலும் கூட பொறுமையாக வெற்றி பெற்று விடுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. 6ஆம் இடத்துல உங்களுடைய ராசிநாதன் இருக்கிறார். இந்த 6ஆம் இடத்து ராசிநாதன் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்தின் மீது பார்வை என்பது இருக்கிறது. அந்த ராசியின் மீது 12ஆம் இடத்துல பார்வை மட்டுமல்லாமல் ராசிக்கு 2ஆம் நிலையையும் பார்க்கிறார். ஆகினாலே சுப விரயங்கள், கை காசானது குறைந்தாலும் கூட சுப விரயத்தை தரக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். ஆனால் இன்வெஸ்ட்மெண்ட் என்பது சட்டத்திற்கு உட்பட்ட விஷயத்திலே செய்யுங்கள். இப்போதெல்லாம் கண்ணுக்கு தெரியாத காயின் அது இது என்று சொல்கிறார்கள். அது போன்ற விஷயங்களிலே முதலீடு செய்யாதீர்கள். ஸ்பெகுலேஷன் இன்வெஸ்ட்மெண்ட்டை இந்த வாரத்திலே முற்றிலும் தவிர்ப்பது. பங்கு சந்தையிலே பணத்தை போட்டுவிட்டு அம்போ என்று இருப்பது எல்லாம் தவறு. ஆகையினாலே கையில் பணம் இருந்தால் உங்கள் கையிலேயே இருக்கக்கூடிய ஒரு சொத்தாக அதை வாங்கி வைத்துக் கொள்வது சிறப்பு.
நாளில் கிரக கூட்டணி ஆகையினாலே உங்களுடைய தாயார் அல்லது வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள், தாயார் நிலையில இருக்கக்கூடிய மூத்த பெண்களுடைய உடல்நிலை மீது சற்று கூடுதல் கவனம். ராசிக்கு 8லே செவ்வாய் நீச்சம் பெற்று அமைந்திருக்கக்கூடிய காரணத்தினால் உங்களுடைய குழந்தைகளுக்கு வீரதீர விளையாட்டுகளில் ஈடுபடுகிறார்கள் அல்லது வேகமாக வாகனம் ஓட்டுகிறார்கள் என்றால் அன்பாக பண்பாக சொல்லி அவர்களுடைய உடல்நலத்தை காப்பது என்பது சிறப்பை ஏற்படுத்தும். இந்த வாரத்தை பொறுத்தவரை எல்லா விஷயங்களிலும் ஒரு நேர்மை, ஒரு ஒழுங்கு இருக்க வேண்டும். ஒரு டிசிப்ளின்டு ஸ்ட்ரக்சராக ஒரு காலையிலே ஒரு நேரத்திலே எழுவது, வேலைக்கு செல்வது எல்லாம், எந்த வேலை சிறு சிறு வேலை என்றாலும் கூட காலையிலே உங்களுடைய வேலைகளை செய்வது என்பது கூட ஒரு சீரான முறையிலே வைத்திருப்பது என்பது ஒரு சிறப்பான பரிகாரமாகவே அமையும். வீடு மனை வாங்கக்கூடிய முயற்சிகள் இருந்தால் அவற்றை இப்போதெல்லாம் பார்த்து வைத்துக் கொள்ள வேண்டியதுதான். மே மாதத்திற்கு பின்பாக செய்தால் அது சிறப்பை ஏற்படுத்தும். உடல் நலத்தை பொறுத்தவரை இந்த வாரம் உடல் நலம் சென்ற கடந்த வாரங்களை விட சற்று கூடுதல் சிறப்பாக இருக்கும். அந்த உடல் நலம் சிறப்பாக இருக்கக்கூடிய அந்த உணர்வு என்பது மனநலமும் மேலோங்கும். இதனால் சற்று கூடுதலாக தெம்பாக வேலைகள் செய்யக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். இந்த வாரத்தில் குடும்பத்தில் உள்ள மற்ற நபர்களுக்கு நல்ல தொழில், நல்ல வியாபாரம், நல்ல வேலை அமைந்து சற்று குடும்ப வருமானம் மொத்தமாக பார்க்கும்போது இந்த தனுசு ராசி அன்பர்கள் வீட்டிலே மற்றவர்களுடைய வருமானம் என்பது சற்று கூடுதலாக வரக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறது. இதனால் தடைப்பட்டிருக்கக்கூடிய வீட்டு விஷயங்கள் நடக்கக்கூடியதாக இருக்கும். ஏதேனும் வீட்டிற்கான புதிய பொருட்கள் வாங்குவது, வீட்டை அலங்காரம் செய்யக்கூடிய, பராமரிப்பு செய்யக்கூடிய செலவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு. 4ஆம் இடத்துல ராகு, ஏதேனும் ஒரு அலங்கார விஷயத்தை சற்று மற்றவர்கள் பார்த்தால் உங்களுக்கு பெருமை ஏற்படும் என்பது போன்ற விஷயம் கூட வரும். ஆனால் வீண் விரை செலவை தவிர்ப்பதுதான் இந்த காலகட்டத்திலே நல்லது. வாரத்தினுடைய மையப்பகுதியிலே வியாபாரம் தொடர்பான எல்லா விஷயங்களும் சற்று அனுகூலமாக இருக்கும். பயணங்கள் ஏற்படக்கூடிய அமைப்பு என்பது இருக்கிறது. உங்களுக்கு குடும்பத்திலே இந்த வாரத்தை பொறுத்தவரை மகிழ்ச்சி வேண்டும் என்றால் பல வேலைகளுக்கு நடுவில் குடும்பத்திற்கான நேரத்தை ஒதுக்கி குடும்பத்தோடு செலவழிப்பது, குடும்பத்தின் மகிழ்ச்சிக்காக செலவழிப்பது என்பது சிறப்பை ஏற்படுத்தும். நீங்கள் பணம் சேமிக்கக்கூடிய அந்த முயற்சியை இப்போது தொடங்கினீர்கள் என்றால் அது நிச்சயமானது வெற்றியாக முடியும். காரணம், பழைய கடன்கள் திருப்பி வரக்கூடிய அமைப்பு இருக்கிறது. ராசியிலிருந்து குரு 6ஆம் வீட்டில் ராசிநாதன் இருக்கக்கூடிய இடம் உங்களுடைய ராசியிலிருந்து 6ஆம் இடத்துல ஆகினாலே ஏதேனும் ஒரு புதிய திட்டத்தை துவங்கக்கூடிய பரிசீலனை செய்தால் அது வருங்காலத்திலே வெற்றியாக இருக்கும். மாணவர்களாக இருக்கிறீர்கள் என்றால் பெற்றோர் பெரியோருடைய ஆலோசனை மூலமாகவே செயல்களை செய்வது வெற்றியை தரும்.
லட்சுமி தாயார் வழிபாடு, குரு வழிபாடு வெற்றியை தரும். எனது அன்பு நேயர்களே, குரோதி வருடம் பங்குனி 24 திங்கட்கிழமை ஏப்ரல் 7 2025 8 PM வரை தசமி, அதன் பின்னர் ஏகாதசி திதியாக அமைகிறது. பூசம் நட்சத்திரம் 6:24 AM வரை, பிறகு ஆயுள்யம். நாள் முழுவதும் 60 நாழிகைகளும் சித்தயோகம். காலை 6:25 வரை தன்ய நாள். சுப காரியங்களை தவிர்ப்பது நல்லது. இந்த நாள் நாகதோஷ பரிகாரங்களுக்கு பரிகாரங்கள் செய்ய மிக ஏற்ற நாளாக அமைகிறது. ஆயில்யம் நட்சத்திரம் ஆகையினாலே தோஷ பரிகாரங்களுக்கு, ஜாதக தோஷ பரிகாரங்கள் செய்ய ஏற்ற நாளாக இருக்கிறது. இந்த நாள் என்பது கிணறு வெட்டுவதற்கு அல்லது ஆழ்துளை கிணறுகளுக்கு சிறந்த நாளாக இருக்கிறது. புதிய விஷயங்களை, ஆழ்ந்த விஷயங்களை கற்க துவங்கக்கூடிய அந்த அமைப்பை ஏற்படுத்தி கொண்டாலும் வெற்றியை தரும். அடுத்தது குரோதி வருடம் பங்குனி 25 செவ்வாய்க்கிழமை ஏப்ரல் 8 2025 9:13 PM வரை ஏகாதசி, பின்னர் துவாதசி. ஆயில்யம் காலை 7:55 AM வரை, பிறகு மகம். நாள் முழுவதும் சித்தயோகம். செவ்வாய்க்கிழமை ஏகாதசி. இந்த ஏகாதசிக்கு காமதா ஏகாதசி என்ற பெயர். அதாவது நீங்கள் விரும்பிய ஒரு விஷயத்தை பெறுவதற்கு பெருமாள் வழிபாடு, ஏகாதசி விரதம் இருந்து வழிபாடு, அல்லது மாலை வேளைகளிலே ஏகாதசி நாள் என்று உங்கள் இல்லங்களுக்கு அருகிலே இருக்கக்கூடிய பெருமாள் கோயில்களுக்கு சென்று துளசி மாலை தீபங்கள் ஏற்றி 11 தீபங்கள் ஏற்றி வழிபாடு செய்வது என்பது நினைத்த விஷயத்தை, ஆசைப்பட்ட விஷயங்களை, அதாவது காமப்பட்ட விஷயங்களை கைப்பெறுவதற்கான வாய்ப்பை, அருளை தருவார் என்பது ஐதீகம். அடுத்தது குரோதி வருடம் பங்குனி 26 புதன்கிழமை ஏப்ரல் 9 2025 10:55 PM வரை துவாதசி, பின்னர் திரையோதசி. மகம் காலை, அதாவது மகம் நட்சத்திரம் காலை 9:57 AM வரை, பிறகு பூரம் நட்சத்திரமாக அமைந்திருக்கிறது. நாள் முழுவதும் சித்த யோகம் மற்றும் அமிர்த யோகம். தமன ரோகணம் என்று இருக்கும், அதாவது தமன மலர் கொண்டு மகாவிஷ்ணுவுக்கு வழிபாடு செய்வது. அது மட்டுமல்லாமல் உங்கள் இல்லங்களுக்கு அருகிலே இருக்கக்கூடிய பெண்களை அழைத்து இந்த பூஜை செய்யும் போது, பெண்கள், சுமங்கலி பெண்கள் மற்ற பெண்களை அழைத்து பூஜை செய்யும் போது சுமங்கலி வரத்தை தரக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும். அதனால் இதற்கு தமன துவாதசி என்ற பெயரும் உண்டு. அடுத்தது குரோதி வருடம் பங்குனி 27 வியாழக்கிழமை ஏப்ரல் 10 2025 1 மணி AM வரை திரையோதசி, பின்னர் சதுர்த்தசி. பூரம் நட்சத்திரம் 12:24 PM வரை, பிறகு உத்திரம். பகல் 12:24 வரை சித்த யோகம், பின்னர் மரண யோகம். வியாழக்கிழமை பிரதோஷத்தோடு கூடி வருவது என்பது இந்த பிரதோஷ வேளையிலே, மாலை வேளையிலே இல்லங்களில் அருகிலே இருக்கக்கூடிய சிவாலயங்கள் சென்று நந்தி பகவானுடைய அபிஷேக ஆராதனையை கண்டு பிரதோஷ நேரம் 4:30 முதல் 6க்குள் சிவனை அம்பாளை தரிசிப்பது என்பது குழந்தைகளுக்கு கல்வி வளத்தையும் நலத்தையும் ஏற்படுத்தி தரும். இந்த நாள் மகாவீரர் ஜெயந்தி, மன்மத திரையோதசி என்ற இந்த நாளுக்கான சிறப்பும் உண்டு. மதனகாம திரையோதசி என்ற பெயரும் உண்டு. அம்பாள் வழிபாடு, சிவன் கோயில்களிலே அம்பாளுக்கு கமல மலர்கள், மறிக்கொழுந்து மலர்களை கொண்டு வழிபாடு செய்வது. அனங்க திரையோதசி என்ற பெயரும் இருக்கிறது. அதாவது ரதி மன்மதன் சிலை வைத்து எங்கு கோயில்கள் இருக்கிறதோ அங்கு சென்று பூஜை செய்வது, அல்லது இல்லத்திலேயே பெருமாளுக்கு இருபுறமும் கரும்பு வைத்து கரும்பையே ரதி மன்மதனாக நினைத்து பூஜை, மறிக்கொழுந்து மலர் வைத்து பூஜை செய்வது என்பது திருமணம் கைகூடக்கூடிய அந்த அமைப்பை ஏற்படுத்தி தரும். அடுத்ததாக குரோதி வருடம் பங்குனி 28 வெள்ளிக்கிழமை, ஏப்ரல் 11 2025. அடுத்த நாள் காலை 3:21 AM வரை சதுர்த்தசி, பின்னர் பௌர்ணமி. உத்திரம் நட்சத்திரம் 3:10 PM வரை, பிறகு ஹஸ்தம் நட்சத்திரம். நாள் முழுவதும் சித்த அமிர்த யோகம், முழு சுப முகூர்த்த நாளாக வெள்ளிக்கிழமை ஏப்ரல் 11 2025 அமைகிறது. எல்லா சுபகாரியங்களும் செய்வதற்கு ஏற்ற நாளாக இருக்கிறது. பெருமாள் தாயார், சிவபார்வதி, முருகன், வள்ளி தெய்வானை இவர்களுக்கு உங்கள் இல்லங்களுக்கு அருகிலே ஆலயங்களிலிருந்து அங்கு நடைபெறக்கூடிய திருமண வைபவங்கள், திருமண உற்சவங்கள் இருந்தால் அங்கு சென்று அதை கண்டு ரசித்து வருவது அருளை உங்களுக்கு அற்புதத்தையும் அள்ளித்தரக்கூடியதாக இருக்கும். குழந்தை வரம் இருக்கும், திருமண வரம் ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் இந்த நாளிலே புதிய நல்ல விஷயங்களை துவக்க சிறப்பான நாளாக அமைகிறது. திருமணம், ஜாதக பரிவர்த்தனை போன்ற எல்லா சுப நிகழ்வுகளுக்கும் இந்த நாள் ஏற்றதாக அமைகிறது வெள்ளிக்கிழமை. அடுத்தது குரோதி வருடம் பங்குனி 29 சனிக்கிழமை, ஏப்ரல் 12 2025. மறுநாள் அதிகாலை 5:52 AM வரை பௌர்ணமி, பின்னர் பிரதமை. ஹஸ்தம் நட்சத்திரம் 6-7 மணி வரை, பிறகு சித்திரை. நாள் முழுவதும் பௌர்ணமி திதியாக இருக்கிறது. மரண யோகம். சுப காரியங்களை தவிர்க்க இந்த நாளிலே தவிர்க்க வேண்டும். பௌர்ணமி பூஜை செய்ய ஏற்ற நாள். சத்திய நாராயண பூஜை நடைபெறக்கூடிய இல்லங்களுக்கு அருகிலே இருக்கக்கூடிய கோயில்களுக்கு சென்று அதை கண்டு வழிபட்டு வருவது உங்களுக்கு குடும்பத்திலே அமைதியை ஏற்படுத்தும், செல்வ சிறப்பையும் செழிப்பையும் ஏற்படுத்தி தரும். இந்த நாள் சர்வ தேவ தமனம் என்று சொல்வார்கள். அதாவது எல்லா தெய்வங்களுக்கும் தமன மலர் வைத்து வழிபாடு செய்ய ஏற்ற நாளாக இருக்கும். இறை காரியங்களை மட்டும், தெய்வ காரியங்களை மட்டும் செய்வதற்கு இது ஏற்ற நாளாக இந்த நாள் அமைகிறது. அடுத்தது குரோதி வருடம் பங்குனி 30 ஞாயிற்றுக்கிழமை, ஏப்ரல் 13 2025. திதி பிரதமையாக இருக்கிறது. சூரியோதயத்திற்கு முன்பிலிருந்தே பிரதமை. இந்த நாள் முழுவதும் பிரதமை. அடுத்த நாள் துவங்கும் போதும் பிரதமை இருக்கும். நட்சத்திரம் சித்திரை நட்சத்திரம் 9:10 PM வரை, பிறகு சுவாதி நட்சத்திரம். நாள் முழுவதும் பிரதமை. சித்த யோகம்.
அதன் பின்னர் மரண யோகம். சித்த யோகம் 9:10 PM வரை. இந்த நாள் இஷ்ட தெய்வ குலதெய்வ வழிபாடு செய்ய ஏற்ற நாள். இல்லங்களுக்கு அருகிலே இருக்கக்கூடிய இஷ்ட தெய்வ குலதெய்வ கோயில்களுக்கு சென்று தீபமேற்றி வழிபாடு செய்வது என்பது வெற்றிக்கான வழிகளை தரும். மேலும் இந்த நாள் சூரியன் வழிபாட்டிற்கு ஏற்ற நாளாக அமைகிறது. ஈஸ்டர் டே, பாம் சண்டே, குருத்தோலை திருவிழா என்றெல்லாம் சொல்லப்படக்கூடிய நாளாக இது அமைகிறது. இந்த நாளிலே சோடசக்கலை நேரம் என்ற அந்த அற்புத நேரம் என்பது அதிகாலை 4:52 AM முதல் 6:52 AM வரை அமைகிறது. கிட்டத்தட்ட அதிகாலை 5 முதல் 7 மணி வரை அமைகிறது. இந்த நாளில மேஷ ரவி, அதாவது சூரியன் மேஷத்திற்கு செல்லக்கூடிய நேரம் என்பது 3:21க்கு அவர் மேஷ ரவிக்கு 3:21 AM மேஷ ராசிக்கு சூரியன் பெயர்ச்சி. அதனால் புதிய வருட தமிழ் வருட பிறப்பாக அமைகிறது. விஸ்வாவசு வருடமாக மாறக்கூடிய நாள். சூரியன் குரோதி வருடத்தை முடித்து கொண்டு புதிய வருடத்திற்குள் நுழைகிறார். இந்த நாள் இஷ்ட தெய்வ குலதெய்வ வழிபாடு, தீபமேற்றி வழிபாட்டிற்கு சிறந்த நாளாக அமைகிறது. திருதின ஸ்பிரிட், அதாவது ஒரே திதி 3 நாட்கள் வருவது தான தர்மங்கள் செய்வதற்கு மிக ஏற்ற நாள். இந்த நாளிலே உங்களுக்கு முடிந்த அளவிற்கு தேவையானவர்களுக்கு தான தர்மங்களை செய்வது என்பது சிறப்பை ஏற்படுத்தும். இந்த வாரத்தை பொறுத்தவரை சந்திராஷ்டம் அடையக்கூடிய ராசிகள் என்று பார்க்கும்போது தனுசு, மகரம், கும்பம், மீனம் சந்திராஷ்டமத்திலே இருக்கும். ஆகையினாலே இந்த ராசி நட்சத்திரத்திற்குள் அடங்கி இருப்பவர்களிடம் சற்று அனுசரணையாக இருப்பது, அவர்களோடு பயணம் செய்யும்போது சற்று எச்சரிக்கை கூடுதலாக இருப்பது வெற்றியை ஏற்படுத்தி தரும். அன்பு நேயர்களே, பதிவு பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், தொடர்ந்து இணைந்திருங்கள். மற்ற உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்களுக்கும் இந்த பதிவினை ஷேர் செய்யுங்கள். நன்றி.